Praise the Lord. தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்க நல்லா இருப்பீங்க, நிச்சயமாய் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, நம்முடைய அவயங்களில் நாவானது முழு சரீரத்தையும் கறைப்படுத்தி ஆயுள் சக்கரத்தை கொளுத்தி விடுகிறதாயும் நரக ஆக்கினையினால் கொளுத்தப்படுகிறதாயும் இருக்கிறது. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, யாக்கோபு இப்படியா எழுதுகிறார். நம்முடைய சரீரத்துல நாவு பயங்கர பவர்ஃபுல்லானது. ஒரு மனுஷனுடைய ஒரு மனுஷன் வாழ்றதும் வாழாம போறதும் அவனுடைய நாவுல இருக்கு. என்ன பிரதர் நாவுல இருக்குன்னு சொல்றீங்க? வேத வசனம் சொல்லுகிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரம். நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்லுவாங்க பாருங்க, வாயாலேயே கெட்டு போயிட்டான், வாயாலேயே கெட்டு போயிட்டான்னு சொல்லுவாங்க. ஏன்? ஆமா, நாவு ரொம்ப பவர்ஃபுல்லானது. சிஸ்டர் பிரதர், நீங்க நல்லா இருக்கிறதும் நல்லா இல்லாம போறதும் உங்க கையில உங்க நாவுல தான் இருக்கு. உங்க சூழ்நிலையை பார்த்து நீங்க பேசுங்க. ஆண்டவர் பேசினாருங்க, ஆண்டவர் பேசினார், ஆண்டவர் வார்த்தையால பேசினார். வெளிச்சம் உண்டாக கடவுது, உண்டானது. ஆண்டவர் நம்முடைய நாவுக்கு பயங்கர அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு இதை பயன்படுத்த தெரியாத நிறைய பேர் விழுந்து போயிடுறாங்க. கவனிங்க சிஸ்டர் பிரதர், இஸ்ரவேல் ஜனங்க எகிப்துல இருக்கிறாங்க, அடிமைத்தனத்துல இருக்கிறாங்க, சித்திரவதைப்பட்டு இருக்கிறாங்க. ஆண்டவர் பாக்குறாரு, என் ஜனம் கஷ்டப்படுதேன்னு சொல்லி அவங்களே தீர்க்கதரிசி ஆகிய மோசே கிட்ட சொல்லி அவங்களே பாலும் தேனும் ஓடுகிற கானானுக்கு அழைத்து செல்ல ஆண்டவர் திட்டமிடுகிறார். அதே போல ஆண்டவர் வழி நடத்துகிறார். ஆனா இஸ்ரவேல் ஜனங்க தன்னுடைய வாயாலேயே அழிந்து போனார்கள். தெரியுமா உங்களுக்கு? ஆமா, நீங்க படிச்சு பாருங்க என்ன சொல்றாங்க மோசேயினிடத்துல, எங்களை சாகடிக்கவா கொண்டு வந்த, சாகடிக்கவா கொண்டு வந்த, நாங்க செத்து போனா நல்லா இருக்குமே. சிஸ்டர் பிரதர், நிறைய பேர் வார்த்தையில நான் இருங்க இருக்கிறதே வேஸ்ட், நான் செத்துடலாம் செத்துடலாம். இனிமே அந்த வார்த்தை நீங்க மாத்திக்கொள்ளுங்க. மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரம். சிஸ்டர் பிரதர், நீங்க சூழ்நிலையை பார்த்து பேசினா அது அப்படியே நடக்கும். லாசரு மரித்து நான்கு நாளானது. இயேசு கிறிஸ்து கல்லறை வாசல் என்று சொல்கிறார், லாசருவே எழுந்து வா. வார்த்தையில் ஜீவன் புறப்பட்டு போய் மரித்தவனுடைய சரீரம் அன்று உயிரோடு கூட வந்தது. வார்த்தையில் வல்லமை உண்டு. ஆமா, நம்ம நாவுக்கானவர் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க சிஸ்டர் பிரதர், என் குடும்பம் நல்லா இருக்கும், என் சரீரம் நல்லா இருக்கும், கர்த்தர் என்னை வாழ வைப்பார், முதிர் வயது உள்ள வரைக்கும் நான் வாழ்ந்து கர்த்தருக்காய் வாழ்வேன், நரை வயதிலும் கர்த்தருக்காய் வாழ்வேன். சொல்லுங்க, வார்த்தையை பேசுங்க சிஸ்டர் பிரதர். சூழ்நிலையை பார்த்து பேசுங்க, மாறும். ஆமா, சூழ்நிலையை பார்த்து பேசுங்க, மாறுங்க. எலியா என்னைக்கு போதும்னு சொன்னாரோ ஆண்டவர் எடுத்துட்டார். ஆமா சிஸ்டர் பிரதர், உங்க சூழ்நிலையை பார்த்து பேசுங்க. உங்க சரீரம் பலவீனமா இருக்க பேசுங்க. கர்த்தர் என்னை பலப்படுத்துவார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. பேசுங்க, சூழ்நிலையை பார்த்து பேசுங்க. அந்தகாரப்பட்டிருக்கா சூழ்நிலையை பார்த்து பேசுங்க. கர்த்தர் என் சூழ்நிலையை மாற்றுவார். பேசுங்க சிஸ்டர் பிரதர். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரம். கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். உங்க சூழ்நிலையை பார்த்து இன்னைக்கு நீங்க பேசுங்க. ஆமே, ஆண்டவர் உங்க வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் கனப்படுத்தி அதே போல நடத்துவார். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும். ஆமே.